ராமாபுரம்ன்ற ஊர் பக்கத்தில் ஒரு அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமம் செல்வத்தோடவும் செழிப்போடவும் இருந்தது. இது லக்ஷ்மி ஆறுமுகம் தம்பதிகள் அந்த கிராமத்தில் வாழ்ந்துட்டு வந்தாங்க. இவங்க ரொம்பவும் கஷ்டப்படுற குடும்பம். லக்ஷ்மிக்கு சிவன்னா ரொம்ப பிடிக்கும். தினமும் நதிக்கரைக்கு போயிட்டு அங்கே இருக்க சிவனை வேண்டிட்டு வருவாங்க. கொஞ்ச நேரம் அங்கேயே உக்காஞ்சிட்டும் இருப்பாங்க. இது ஆறுமுகத்தோட நண்பன் கதிர், மனைவி கமலா. கதிருக்கு அந்த ஊர்ல சொந்தமா மளிகை கடை ஒன்று இருந்துச்சு. கதிர் தான் கிட்ட பணம் அதிகமா இருந்தாலும் மற்றவங்களுக்கும் சரி அவனுடைய நண்பனான ஆறுமுகத்துக்கும் சரி எந்த உதவியுமே செய்ய மாட்டான். ஆறுமுகத்துக்கிட்ட சில ஆடுகள் இருந்தது. ஆறுமுகமும் லக்ஷ்மியும் அந்த ஆடுகளை வச்சு அவங்களுடைய வாழ்க்கையை நடத்திட்டு வந்தாங்க. ஆறுமுகம் ஆடுகளை நிலத்துக்கு ஓட்டிட்டு போவான். அங்க இருக்கிற இலை தழை எல்லாத்தையும் ஆட்டுக்கு கொடுத்து சாயங்காலம் வீட்டுக்கு கூட்டிட்டு வருவான். ஒரு நாள் இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க லக்ஷ்மி, மழை காலம் ஆரம்பிக்க போகுது, ஆடுகளுக்கு கொட்டாய் கட்டணும் அப்படின்னு சொன்னாங்க. லக்ஷ்மியும் ஆறுமுகமும் எப்படியோ கஷ்டப்பட்டு ஆடுகள் மழை காலத்துல நனையாம இருக்க வீடு பக்கத்திலேயே கொட்டாய்களை உருவாக்குனாங்க. ஆடுகளை அதில் கட்டி வச்சிருந்தாங்க. வழக்கம் போல ஆறுமுகம் ஆடுகளை காட்டுக்கு ஓட்டிட்டு போவான். ஆடுகள் அங்க இருக்க இலை தழைகளை மேய்ஞ்சிட்டு திரும்பவும் வீட்டுக்கு போயிடும். ஆனா ஆறுமுகம் நல்ல மரத்தடி நிழலா பார்த்து அங்கேயே படுத்து தூங்கிடுவான். சாயங்காலம் ஆனதும் ஆடுகள் கொட்டாய்க்கு வந்துடும். லக்ஷ்மி இலை தழைகளை போட்டு ஆடுகளை பார்த்துப்பாங்க. எப்பவும் போல ஆறுமுகம் ஆடுகளை காட்டுக்கு கூட்டிட்டு போயிருந்தான். அப்போ திடீர்னு மழை வந்ததுனால ஆடுகள் ரொம்பவும் பயந்து போயிடுச்சு. இடியும் மின்னலும் சேர்ந்து வேற இருந்தது. ஆடுகள் ரொம்பவும் பயந்தன. ஆனா ஆறுமுகம் இது எதுவுமே தெரியாம மரத்துக்கடியில படுத்து நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தான். ஆடுகள் பயந்து போய் காட்டுல இருக்க ஒரு பெரிய மரத்துக்கடியில வந்து நின்று குளிரால நடுங்கிக்கிட்டு இருந்துச்சுங்க. ஆறுமுகம் வரவே இல்லை. கொஞ்ச நேரம் போனதும் தூங்கி எழுந்த ஆறுமுகம் காடு முழுக்க மழையிலேயே ஆடுகளை தேடி திரிஞ்சுக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நேரம் போனதும் ஆடுகள் நிக்கிற இடத்துக்கு வந்தான் ஆறுமுகம். இப்படி சொன்னான், நீங்க பயப்படாதீங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொன்னான். மழை நிக்கிற மாதிரி தெரியல. மழையிலேயே வீட்டுக்கு கூட்டிட்டு போனான். ஆடுகள் நனையாம இருக்கிறதுக்காக ஆட்டுக்கொட்டாயில ஆடுகளை கட்டிட்டு ஆடுகள் சாப்பிட்றதுக்காக சில தழைகளை போட்டான் ஆறுமுகம். மழை தொடர்ந்து பேஞ்சதால வீடு முழுக்க தண்ணி வந்துடுச்சு. லக்ஷ்மி இப்படி சொன்னாங்க, என்னங்க இந்த மழை தண்ணியில எல்லா பொருட்களும் அடிச்சுட்டு போயிடுச்சு அப்படின்னாங்க. sivan கிட்ட போனாங்க லக்ஷ்மி. இப்படி வேண்டிக்கிட்டாங்க, சிவனே ஒவ்வொரு வருஷமும் எங்களை ஏன் இப்படி கஷ்டப்படுத்துற, எங்களை பார்த்தா உனக்கு பாவமா தெரியலையா அப்படின்னு கேட்டாங்க. இங்க ஆறுமுகம் மழையில கதிரோட கடைக்கு வந்தான். கதிர் இப்படி கேட்டான், என்னப்பா இங்க வந்திருக்க அப்படின்னு. அதுக்கு ஆறுமுகம், இல்லப்பா காசுக்கு இருந்தா கொஞ்சம் கொடு, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு கேட்டான். அதுக்கு கதிர், இல்லப்பா என்னோட கடையே நஷ்டத்துல தான் போய்கிட்டு இருக்கு, நீ வேற யாருக்கிட்டயாவது உதவி கேட்டுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டான்.
லக்ஷ்மி ஆறுமுகத்துக்கிட்ட இப்படி சொன்னாங்க, நீங்க ஆட்டு வியாபாரி யாராவது இருந்தா உடனே வர சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க லக்ஷ்மி. மறுநாள் ஆறுமுகம் ஆட்டு வியாபாரியை கூட்டுட்டு வந்து இப்படி சொன்னான், அண்ணன் எங்ககிட்ட சில ஆடுகள் இருக்கு, அதற்கான பணத்தை கொடுங்க அப்படின்னு கேட்டான். அதுக்கு ஆட்டு வியாபாரி இப்படி சொன்னான், மழை நாளுன்றதுனால ஆடுகளை யாரும் வாங்க மாட்டாங்கப்பா, கம்மியான விலைக்கு தான் போகும் அப்படின்னு சொன்னான். ஆறுமுகம் மழையிலேயே வியாபாரி கிட்ட ஆடுகளை காமிச்சு, அண்ணன் இந்த ஆடுகளை எடுத்துக்கிட்டு அதுக்கான பணத்தை மட்டும் கொடுங்க அப்படின்னு சொன்னான். லக்ஷ்மி இப்படி சொன்னாங்க, என்னங்க ஆடு வித்த காசுல கொஞ்சம் எடுத்துட்டு போய் சமைக்கிறதுக்கு தேவையான பொருட்களை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. மழையிலேயே ஆறுமுகம் போயிட்டு காய்கறிகளை வாங்கிக்கிட்டு முட்டி அளவு தண்ணியில மழையில நனைஞ்சிக்கிட்டே நடந்து வந்தான் ஆறுமுகம். ஒரு வழியா வீட்டுக்கு வந்ததும் லக்ஷ்மி அந்த பொருட்களை வச்சு சமையல் செஞ்சு கொடுத்தாங்க. ஆறுமுகம் சாப்பிட்டு முடிச்சான். இப்படியே சில மாதங்கள் போச்சு. லக்ஷ்மி ஒரு நாள் இப்படி கேட்டாங்க, அக்கா காய்கறிகள் இருந்தா கொஞ்சம் கொடுங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு உள்ள போய் கமலா சில காய்கறிகளை எடுத்துட்டு வந்து கொடுத்து இப்படி சொன்னாங்க, இந்த விஷயம் என்னுடைய வீட்டுக்காருக்கு தெரிய வேணாம்னு சொன்னாங்க. லக்ஷ்மி ஆறுமுகத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா, என்னங்க ரொம்பவும் கஷ்டமா இருக்கு, நான் sivan கோயிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு sivan கிட்ட போனாங்க. இப்படி கேட்டாங்க, சிவனே எங்களுக்கு அந்த ஆடுகள் தான் சாப்பாடு போட்டுச்சு, இப்போ அந்த ஆடுகளும் இல்லை, நாங்கள் ரொம்பவும் கஷ்டப்படுறோம், நீ தான் எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னாங்க. கொஞ்ச நேரம் போனதும் sivan அங்கே வந்தார். லக்ஷ்மி நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் இருக்கேன் உனக்கு, நான் உனக்கு ஒரு மந்திர ஆடு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் போனதும் மந்திர ஆடு அங்கே வந்தது. sivan இப்படி சொன்னார், லக்ஷ்மி இந்த மந்திர ஆட்டுக்கிட்ட நீ எது கேட்டாலும் உனக்கு கொடுக்கும், ஆனால் ஒரு முக்கியமான விஷயம், இது கிட்ட கேட்குறப்போ அவங்க உண்மையானவங்களாவும் ரொம்பவும் நேர்மையானவங்களாவும் இருக்கணும் அப்படின்னு சொன்னார் sivan. அன்னைக்கு நைட்டு லக்ஷ்மி அந்த மந்திர ஆட்டை கூப்பிட்டுக்கிட்டு தன்னுடைய வீட்டுக்கு காட்டு வழியா நடந்து போய்கிட்டு இருந்தாங்க. ஆறுமுகம் இப்படி கேட்டான், லக்ஷ்மி இந்த ஆட்டுக்குட்டியை எங்கிருந்து எடுத்துட்டு வந்த அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தான். அதுக்கு லக்ஷ்மி இப்படி சொன்னாங்க, என்னங்க இந்த ஆட்டுக்குட்டிய sivan நம்மளுக்காக கொடுத்துருக்காரு, இது ஒரு மந்திர ஆடு அப்படின்னு சொன்னாங்க. லக்ஷ்மி அந்த மந்திர ஆடு கிட்ட இப்படி கேட்டாங்க, நாங்க ரொம்பவும் கஷ்டத்துல இருக்கோம், கொஞ்சம் பணம் கொடு அப்படின்னு கேட்டதும் காசு அங்க வந்துச்சு. அந்த காசை வச்சு ஆறுமுகம் பழக்கடை ஒன்று ஆரம்பிச்சான். அந்த ஊர் மக்கள் எல்லாரும் ஆறுமுகத்துக்கிட்ட பழங்களை வாங்கிட்டு போனாங்க. ஒரு நாள் ஆறுமுகத்தோட கடைக்கு கதிர் வந்தான். இப்படி சொன்னான், என்னப்பா சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த கடைலாம் வச்சிருக்க அப்படின்னு கேட்டான். வீட்டுக்கு போனதும் கமலா கிட்ட சொன்னான், கமலா அந்த ஆறுமுகம் சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தான், இப்ப என்னடானா சொந்தமா ஒரு கடை ஆரம்பிச்சிருக்கான், இதுல எனக்கு சந்தேகமா இருக்கு, அவனுக்கு எங்கிருந்து பணம் வருதுன்னு நான் தெரிஞ்சுக்க போறேன் அப்படின்னு சொன்னான். அன்னைக்கு நைட்டு ஆறுமுகமும் லக்ஷ்மியும் பேசிக்கிட்டு இருந்ததை கதிர் வீட்டுக்கு வெளியே நின்று கேட்டான். ஆறுமுகம் இப்படி சொன்னான், அந்த மந்திர ஆடு வந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய வாழ்க்கை ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு இல்ல அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு நைட்டே கதிர் ஆறுமுகத்தோட வீட்டுக்கு போய் மந்திர ஆட்டை கூப்பிட்டுக்கிட்டு போனான். இந்த சைடு ஆறுமுகமும் லக்ஷ்மியும் நல்லா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. கமலா கதிர்கிட்ட இப்படி கேட்டா, இந்த ஆட்டை எதுக்குங்க இங்க கூப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தா கமலா. அதுக்கு ஆறுமுகம் இப்படி சொன்னான், இது ஒரு மந்திர ஆடு கமலா, இதுகிட்ட நம்ம என்ன கேட்டாலும் அது உடனே நம்மளுக்கு கொடுத்துரும். இதை வச்சு தான் அந்த ஆறுமுகம் பழக்கடையை வாங்கினான். நான் இதுகிட்ட பணம் கேட்குறேன் அப்படின்னு பணம் கேட்டதும் அங்க ஒரு பாம்பு வந்துச்சு. அதை பார்த்து கதிரும் கமலாவும் பயந்து ஓடிட்டாங்க அங்கிருந்து. அந்த மந்திர ஆடு திரும்பவும் ஆறுமுகத்தோட வீட்டுக்கே நடந்து வந்துகிட்டு இருந்துச்சு. காலையில எழுந்து ஆறுமுகமும் லக்ஷ்மியும் கொட்டாயை பார்த்தப்போ ஆடு அங்க இருக்க தழைகளை சாப்பிட்டு நின்னுக்கிட்டு இருந்துச்சு. ஆறுமுகமும் லக்ஷ்மியும் அந்த மந்திர ஆட்டை வச்சு அந்த ஊர் மக்களுக்கு உதவி செஞ்சு சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஹால்னு கொடுத்துக்குங்க. பாய்.